திருச்சிற்றம்பலம்.
நின் திருக்கோயிலில் நில் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ கஞ்சமோ எந்த நெஞ்சமோ மறைகின்ற வாரிதியோ பூரண பூரணாச்சல மங்கலையே. மங்கலை செங்கலசம் முலையாள் மலையாள் வருணச் சங்கலை செங்கை சகல கலாமயில் தாவு கங்கை பொங்கு அலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும் பொற்கொடியே. கொடியே இளவஞ்சி கும்பே எனக்கு வம்பே, பழுத்தபடியே மறையின் பரிமளமே பனிமால் இமயப்பிடியே. பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியே நிறந்திங்கு இனி பிறவாமல் வந்தாண்டு கொள்ளே. கொள்ளேன் மனத்தில் நின் கோலமல்லாது என்பர் கூட்டம் தன்னை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினிக்கும் புறமே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. ஏ ஏத்தும் அடியவர் ஈரேழுலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மணம் நாறும் நின்தாள் இணைக்கென் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடத்தே. உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் முருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே. அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அருள் புனலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே.
சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் சொல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமுமாக திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தை அன்றே. அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்லி என் கை நன்றே. உனக்கு இனி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுள்ளமே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை. அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசை கடலில் அகப்பட்டு அருளுற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை. நின் பாதம் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே. இழைக்கும் வினை வழியே ஆடும் காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். அத்தர் சித்தம் எல்லாம் குழைக்கும் களபக் குவிமுலை யாமலை கோமழையே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. திருச்சிற்றம்பலம்.
தங்கத்தமிழ் பேரழகே ஞானலிங்க தாயவளே, தங்கத்தமிழ் பேரழகே ஞானலிங்க தாயவளே, அள்ளித்தரும் பேரழகே தாயவளே, ஆரே நதியோரம் அருந்தமிழ் குடமுழுக்கு வேணகர் அருள் செய்த ஞானலிங்க தாயவளே, தாயே தென்பாண்டி நாட்டில் செந்தமிழை ஈன்றவளே, ஞானலிங்கம் தேடி வந்து ஞானம் அருளுகின்றாள். தென்பாண்டி நாட்டில் செந்தமிழை ஈன்றவளே, ஞானலிங்கம் தேடி வந்து ஞானம் அருளுகின்றாள். பூவுலகம் மறந்து விட்டோம், விண்ணவரும் ஆகிவிட்டோம். தாயுமான சக்தியே தந்தையான சிவமே, தாயுமான சக்தியே தந்தையான சிவமே, என்னாலும் உனை எண்ண எண்ண எண்ணமெல்லாம் இனிக்குதடி. தானாக வினையகன்று வாழ்விங்கு செழிக்குதம்மா, பிறப்பருக்கும் கூட முழுக்கு கண்ணெதிரில் கண்டு கொண்டோம். பூவுலகம் மறந்து விட்டோம், விண்ணவரும் ஆகிவிட்டோம். உன் கரத்தில் கிள்ளையாக நாங்கள் இன்று மாறிவிட்டோம். உன் கரத்தில் கிள்ளையாக நாங்கள் இன்று மாறிவிட்டோம். என்னாலும் உனையெண்ண எண்ண எண்ணமெல்லாம் இனிக்குதடி. தானாக வினை அகன்று வாழ்விங்கு செழிக்குதம்மா. பிறப்பருக்கும் கூட முழுக்கு கண்ணெதிரில் கண்டு கொண்டோம். பூவுலகம் மறந்து விட்டோம், விண்ணவரும் ஆகிவிட்டோம். தாயுமான சக்தியே தந்தையான சிவமே, தாயுமான சக்தியே தந்தையான சிவமே, என்னாலும் உனையெண்ண எண்ண எண்ணமெல்லாம் இனிக்குதடி. தவளே இவளெங்கள் சங்கரனார் மனை மங்களமாம், அவளே அவர்க்கு அன்னையும் ஆயினள்ளாகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியுமாம். துவளே நம்மா இனியோர் தெய்வம் உண்டாகமை தொண்டு செய்தே. பூத்தவளே புவனங்கள் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளேவின் கரந்தவளே கரை கண்டனுக்கும் மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற் கிளையவளே மாத்தவளே உனையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. அசுரர் குடியளிக்க ஆங்காளியாய் வந்து வேலனுக்கு வேல் கொடுத்த காளியம்மா, உன்னை பேசாத நாவதிலே பாடுகின்ற அருளை தந்த அங்காளியம்மா, உருவாகி வந்தவளே மருளாடி நின்றவளே பவானி பெரிய பாளையத்தாள் தேவி நீயும் ஓடி வாடி. உருவெடுத்த மாரியம்மா நாகபாம்பா படமெடுத்து வாடியம்மா தாயே வெம்ப உருவெடுத்த மாரியம்மா நாகபாம்பா படமெடுத்து வாடியம்மா. முத்துமாரி அடியே முத்துமாரி முத்துமாரி அடியே முத்துமாரி சூலமதை நீ எடுத்து தாயி, சூலமதை நீ எடுத்து ஆடு தாயி, மகமாயி தாயே மகமாயி, மகமாயி தாயே மகமாயி, வெள்ளி கொலு சொலிக்க ஆடு தாயி, மாரியம்மா முத்து மாரியம்மா, வாடியம்மா அடி வாடியம்மா, மாரியம்மா முத்து மாரியம்மா, வாடியம்மா அடி வாடியம்மா. கருத்த ஜட மேலே மகுடமம்மா, அந்த மகுடத்தின் மேலொரு நாகமம்மா. கருத்த ஜட மேலே மகுடமம்மா, அந்த மகுடத்தின் மேலொரு நாகமம்மா. அஞ்சு தலை நாகமது கொஞ்சி வர நீயும் ஆடி வர வேணுமடி காளியம்மா. அஞ்சு தலை நாகமது கொஞ்சி வர நீயும் ஆடி வர வேணுமடி காளியம்மா. முக்கோண சக்கரத்துள் மூலத்தீ கொண்டவளா தாயே, முக்கோண சக்கரத்துள் மூலத்தீ கொண்டவளாம். மூன்று கரகத்திலே முற்காவு கொண்டவளாம். கத்தி போல் வேப்பிலையை கையிலே எடுத்தவளாம். கருணாக ரூபிணியாய் காட்சி அளித்தவளாம். ஆடாத பேய்களையும் ஆட்டி வைக்கும் காளியம்மா தாயே, அடங்காத முனிகளையும் அடக்கி வைக்கும் நீலியம்மா. ஆத்தா நீ ஆடிவா, பத்ரகாளி நீ ஆடிவா, ஆத்தா நீ ஆடிவா, பத்ரகாளி நீ ஆடிவா, பகவதி நீ ஆடிவா, மாதேவி நீ ஆடிவா. அந்தரி நீரந்தரி பூரந்தரி சூரந்தரி ஆதியாய் நின்ற உமையே, ஆங்காளி திரிசூலி மாசக்தி பைரவி சக்தி உமை தாயே, அம்மா சக்தி உமை தாயே.
எல்லாம் வல்ல ஞானாம்பிகையுடனாய ஞானலிங்கேஸ்வரர் பெருமான் பெருங்கருணையினாலே இன்று இந்த நிகழ்வானது ஒரு சிறப்புற நிகழ்த்தி இங்கே எல்லா செந்தமிழ் அர்ச்சனர்களும் தொண்டர்களும் இங்கே வருக சூழ்ந்து நிற்க 30 முக்கோடி தேவர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் இங்கே சிறுசக்கரத்தில் இருக்கக்கூடிய யோகினிகளும் இங்கே சூழ்ந்திருக்க, தாயானவள் இன்று அதிகாலையில் உதித்து இந்த 10 வருடங்களாக என் வயிற்றிலே சுமந்த இந்த குழந்தையை நான் இன்று பெற்றெடுக்கின்றேன். அந்த குழந்தையானவள் வெறும் நூலல்ல, புத்தகமல்ல, அவள் குழந்தை வடிவமானவள். என்னுடைய குழந்தையாகவே அவள் உங்களுக்கு இன்று உங்களுடைய மடியிலே தவழ்வதற்காக இங்கே வந்திருக்கின்றாள். ஆகையினாலே இந்த நிகழ்வு ஒரு சிறப்பு பெற்ற நிகழ்வாக, ஒரு ஆனந்த ரூபமான நிகழ்வாக, தாயின் ஒரு குழந்தையை நாம் இன்று 10 வருடங்கள் தன்னுடைய வயிற்றிலே சுமந்து இன்று இந்த மர்த்தினியம்பதியிலே எமக்கு பெற்று தந்திருக்கக்கூடிய நூல் வடிவாக ஒரு குழந்தை எம்மிடத்திலே, எம்முடைய கையிலே, எங்களுடைய கரங்களிலே தவழ்ந்து வந்திருக்கிறது என்றால் இது நாம் செய்திருக்கக்கூடிய பெரும் பாக்கியங்களாகும். எந்த தலங்களிலும் ஒவ்வொரு சிறப்புகளை கொண்டு கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே மர்த்தினியம்பதியானவள் தன் வயிற்றிலிருந்து இந்த நூலை எமக்கு உகந்தளித்து, இது எனது குழந்தை, உங்களுடைய ஒவ்வொரு இல்லங்களிலும் இந்த குழந்தையை வைத்து போற்றுங்கள், எல்லா வகையான சிறப்புகளுடனும் நான் உங்களுடன் இருப்பேன் என்ற சிந்தனையை எமக்கு இன்று அதிகாலையில் சொல்லியபடியால் இதை நாங்கள் இன்று இந்த குழந்தையை முழுமையாக அவளிடத்திலிருந்து நாங்கள் வேண்டி எங்களுடைய தொண்டர்கள், அடியவர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் இந்த குழந்தையினுடைய தன்மையையும் அவளுடைய ஆனந்த நிலையையும் எல்லா இல்லங்களிலும் இருந்து அருள் பாலிப்பதற்காக இந்த குழந்தை இன்று எங்களுக்கு இங்கே எங்களுடைய கரங்களிலே வந்து தவழ்ந்து கொண்டிருக்கிறாள். அவள் இன்னும் சொற்ப நேரத்திலே மேலே சென்று எல்லோருடைய கரங்களுக்கும் அவள் வந்து சேர்வாள் என்ற பெரும் செய்தியை நாம் இங்கே குறிப்பிட்டு, இது வெறும் நூல் வெளியீடு அல்ல, ஒரு குழந்தையின் பிரசவம், குழந்தையினுடைய வருகை, குழந்தையினுடைய ஆற்றல், குழந்தை எமக்கு எப்படி ஒரு குழந்தை இல்லத்திலே எப்படி ஓடியாடி திரிந்து குழந்தை அந்த இல்லத்தை சிறப்பிக்கிறாளோ, அதுபோல் இந்த நூலும் உங்களுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் ஓடி ஆடி என்றுமில்லாத ஆனந்தத்தையும் சிறப்பையும் உங்களுடைய இல்லத்தில் உங்களுடைய மகிழ்வுகளை எல்லாம் தருவாள் என்று சொல்லி, எல்லாம் வல்ல ஞானாம்பிகையுடனான ஞானலிங்கேஸ்வரர் பெருமானை வேண்டி முழுமையாக இறையருள் என்றென்றும் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நமச்சிவாய.
கரையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு பாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணியிலாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் காணாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் மாறாத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துயரது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே. அமுதீசனொரு பாகம் அகலாத சுகபாணி, அமுதீசனொரு பாகம் அகலாத சுகபாணி, அருள்வாமி அபிராமியே.
எங்கும் சிவமே, எல்லாம் சிவமே, எங்கும் தமிழே, எதிலும் தமிழே. சிவமும் தமிழும் தமிழும் சிவமும், சிவமே தமிழே, தமிழே சிவமே. ஆதி முதலே.